பொங்கோல் ரோட்டில் மே மாதம் நடந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட இருவரின் இரத்த மாதிரிகளில் எட்டோமிடேட் எனப்படும் வேதிப்பொருள் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த இருவரும் பயணம் செய்த கார் மே 13ஆம் தேதி பேருந்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. அந்த காருக்குள் 42 மின் சிகரெட்டுகளும் 1200க்கும் அதிகமான மின் சிகரெட் கருவிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. காரை ஓட்டிய 30 வயது ஆடவர் சுய நினைவுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதே காரில் பயணம் செய்த 28 வயது பெண் சுய நினைவின்றி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து சிகிச்சை பலனின்றி பின் உயிரிழந்தார். விபத்து குறித்தும் மின் சிகரெட்டுகள் தொடர்பிலான குற்றங்கள் குறித்தும் காவல்துறையும் சுகாதார அறிவியல் ஆணையமும் மேற்கொள்ளும் விசாரணையில் ஓட்டுநர் உதவி வருகிறார். எட்டோமிடேட் என்ற வேதிப்பொருள் மயக்க மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவமனைகளில் கடுமையான நிபந்தனைகளுக்கு இடையே மட்டும் அதை பயன்படுத்த அனுமதி உண்டு. இது குறித்த மேல் விவரங்களுக்கு தமிழ் முரசின் இணையதளத்தை நாடுங்கள். தமிழ் முரசுக்காக கி. ஜனார்த்தனன்.